வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது திராவிட இயக்கம் வளர்த்த தமிழ் என்கிற தலைப்பில் முதலாவது கட்டுரையாக இன்றைக்கி நம்ம திராவிடம் என்ற சொல்லாட்சியை பற்றிய கட்டுரையை பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப பெருசாக வந்து கஷ்டமான பகுதியாக இது அமையாது. இதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழ்நாடு என்கிற ஒன்று எந்த அளவிற்கு வந்து மொழியை அடிப்படையாக வைத்து வளர்ந்த ஒரு நாடு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காக தான் இதை சொல்ல போகிறேன். தமிழருடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம் எல்லாத்துலேயுமே வந்து மொழி என்பது ரொம்ப அடிப்படையானது. அப்படிப்பட்ட அந்த மொழியை காப்பதில் பெரும்பங்கு வகித்த திராவிட இயக்கங்கள் குறித்தும் அதனுடைய வரலாறுகள் குறித்தும் எந்தெந்த வகைகள்லாம் தமிழை திராவிட இயக்கம் வளர்த்துருக்கு அப்படின்றத பல்வேறு காணொலிகளாக நான் போட போகிறேன். வரிசையாக நீங்கள் ஒவ்வொன்றுமே பார்த்து தெரிஞ்சுங்க. முதலாவதாக திராவிடம் என்கிற சொல்லாட்சி தமிழ் எப்படி வந்தது, திராவிட கருத்தியல் என்ன அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தமிழ் உலகத்தின் மூத்த மொழி, தனித்துவமான மொழி, பழமைக்கு பழமையாகவும் புதுமைக்கு புதுமையாகவும் இருக்கக்கூடிய இளமையான சிறப்பு வாய்ந்த உயர்தனி செம்மொழி நம்முடைய தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழி அப்படின்ற ஒரு அற்புதமான அந்த கூட்டுக்குள்ள திராவிடம் என்கிற ஒரு சொல் தனித்துவமான ஒரு சொல்லாக அமைந்திருக்கிறது. இந்த சொல்லாட்சி எப்போது தொடங்கியது அப்படின்னு நம்ம வரலாற்றை புரட்டி பார்த்தோம் அப்படின்னா, திராவிடம் என்கிற அந்த சொல் முதல் முதலாக எங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிமு இரண்டாம் நூற்றாண்டில் இன்றைக்கு ஒடிசா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதிகளில் வாழ்ந்த காரவேலர் என்கிற ஒரு மன்னனுடைய ஆட்சி காலத்தில் ஒரு கல்வெட்டு உருவாக்கப்படுது. அந்த கல்வெட்டில் வந்து அவர் டி அமீரா அப்படின்ற ஒரு சொல்லாட்சி அங்கே வந்து இடம்பெற்றிருக்கிறத பார்க்குறோம். அது ஹதி கும்பா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. அந்த ஹதி கும்பான்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டில் இருக்கக்கூடிய அந்த சொல் பார்த்தீங்கன்னா டிராமிரா, அதாவது திராவிடர் என்கிற பொருளில் அமைந்த சொல்லாக அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மன்னன் வந்து திராவிட கட்டமைப்பை உடைத்த ஒரு மன்னனாக அந்த கல்வெட்டு நமக்கு வந்து காமிக்குது. அதற்கு பிறகு அது வந்து உறுதியாக சொல்ல முடியாத ஒரு காலகட்டம். திராவிட என்ற சொல் முழுமையாக சரியாக உச்சரிக்கப்படாத காலகட்டத்தில் இந்த கல்வெட்டை நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட இது திராவிடர் அப்படின்ற சொல்லாக இருக்கலாம்ட்டு. ஆனால் கிபி நானூற்றி எழுபதாம் ஆண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் வஜ்ரநந்தி என்பவர் வந்து திராவிட சங்கத்தை தோற்றுவிக்கிறார். இந்த திராவிடர் சங்கம் அப்படின்ற ஒன்று தான் வந்து திராவிடம் என்ற சொல்லை முதல் முதலாக பதிவு செய்த ஒரு இயக்கம் அப்படின்றது நினைவில் வச்சுக்கோங்க. இந்த வஜ்ரநந்தியுடைய திராவிட சங்கம் அப்படின்றது தமிழுக்கு பெருந்தொண்டாற்றிய ஒரு சங்கமாக அந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அதற்கு பிறகு கிபி எழுநூறுகளில் குமரில பட்டர் எழுதிய சமவாயங்க சூத்திரம் என்கிற நூலில் பார்த்தீங்கன்னா திராவிட பாஷா அப்படின்ற ஒரு சொல் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்திய மொழிகளில் பதிவு செய்யப்பட்ட இந்த சொல் வந்து திராவிட பாஷா என்கிற சொல் திராவிடர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதற்கு பிறகு கிபி எழுநூற்றி எண்பத்தெட்டுலேருந்து எட்நூற்றி இருபது இந்த காலகட்டத்துக்கு இடைப்பட்டதாக கருதப்படும் காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் ஆதிசங்கரர். அவர் எழுதின சௌந்தரிய லகரி அதில் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தரை திராவிட சிசு அப்படின்னு குறிப்பிடுகிறார். நிறைய தேர்வுகளில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, திராவிட சிசு என்பவர் யார் அப்படின்ட்டு. அவர் யார் அப்படின்னா வந்து திருஞான சம்பந்தர்.
ஆனால்
அவருக்கு யார் அந்த பேர் கொடுத்தான்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பேர் கொடுத்தவர் ஆதிசங்கரர். அவர் வாழ்ந்த அந்த கிபி எழுநூற்றி எண்பத்தெட்டுலேருந்து எட்நூற்றி இருபது அந்த காலகட்டங்களில் அந்த சொல்லை பயன்படுத்துகிறார். திராவிட அப்படின்ற ஒரு சொல்லை அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதே போல் அதற்கு பிற்காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் தமிழ் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகள் பார்த்திங்கன்னா சமஸ்கிருதத்து தோன்றியது அப்படின்ற ஒரு கருத்தாடல் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வாதிடுறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் தமிழ் என்பது தனித்துவமானது, இது வந்து சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் பார்த்தீங்க அப்படின்னா கால்டுவெல் அப்படின்றவர் முதல் முதலாக இந்த தென்னிந்திய மொழிகளை எல்லாம் திராவிட மொழிகள் என்று தனித்துவமான ஒரு பெயரிட்டு அழைக்கிறார். அந்த திராவிட என்ற சொல் அதில் இடம்பெறுது. அதாவது இதுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, இது திராவிட மொழி, சமஸ்கிருத தொடர்பில்லாமல் தனித்துவமாக விளங்கக்கூடிய மொழி அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கால்டுவெல் எழுதின திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற நூலை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். மிக பிரம்மாண்டமான ஒரு நூல். தமிழருடைய அந்த தொன்மையை பற்றி, அதே மாதிரி தமிழ் என்கிற ஒரு மொழி பிற மொழிகளோடு கொண்ட உறவுகள் பற்றி, எந்த அளவிற்கு தமிழ் ஒரு பெரும்பான்மையான மொழியாக இருந்திருக்கு, எவ்வளவு கிளை மொழிகள் உருவாகிறதுக்கு அது காரணமாக இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் கால்டுவெல் அவர்கள் எழுதின திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூலை படிக்கணும். அந்த நூலில் வந்து திராவிட மொழிகள், தென் திராவிட மொழி, வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி என்றெல்லாம் வந்து பிரித்து சொல்லக்கூடிய அந்த மொழிகளை, பிற்காலத்தில் பிரித்து சொல்லக்கூடிய அந்த மொழிகளை எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கே கால்டுவெல் வந்து அழகாக வந்து அவருடைய தனித்துவமான பிரிப்பு முறையில் பிரித்து சொல்லியிருப்பார். திருந்திய மொழிகள், திருந்தாத மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட அந்த கால்டுவெல் திராவிட மொழிகள் என்றே தமிழ் உள்ளிட்ட மொழிகளுக்கு, தென்னிந்திய மொழிகளுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதல் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்குது.
அதற்கு பெயர் வச்சிருக்கார்.
அந்த முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பிராமணர், மராட்டியர், குடியேறிய முசல்மான்கள் இவங்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய, அதாவது மதராஸ் பட்டினம் அப்படி அப்போ சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சொல்லக்கூடிய அந்த மதராஸ் மாகாணம் மதராஸ் உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கிய அந்த மாகாணம், அந்த பெரிய நிலப்பரப்பை, அந்த மக்கள் தொகையை என்னென்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னா திராவிடர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முதல் முதல்ல நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பெரும்பான்மையாக வாழ்ந்த தமிழர்களை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து இந்த சொல் பெரும்பான்மையாக பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக மாறுது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அயோத்திதாச பண்டிதர் பிராமண எதிர்ப்பை மையமாக வச்சுக்கிட்டு திராவிட சபை அப்படின்ற ஒரு அமைப்பை நிறுவுறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் திராவிட மகா ஜனசபை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணுறாரு. இவரே தான் வந்து பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா திராவிடர் அப்படின்ற திராவிடம், திராவிட நாட்டை சார்ந்த மக்களான தமிழர்களான அவர்களெல்லாம் திராவிடர்கள் அப்படின்ற சொல்லாட்சியை கொண்டு வந்து அதை பெரும்பான்மையான மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். இதுதான் வந்து திராவிடம் என்கிற சொல்லாட்சி எப்படி வந்து உருவானது, அதற்கு பிறகு வந்தவர்கள்லாம் எப்படி அதை வளர்த்தாங்கன்னு பார்க்குறோம். இந்த திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்தி பின்னாடி வந்து திராவிட இயக்கம் அப்படின்ற ஒன்று எப்படி வந்து உருவாச்சு, அந்த திராவிட இயக்கம் எப்படி வந்து அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி தமிழை கொண்டு போச்சு அப்படின்றது எல்லாமே நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். மேடை தமிழாக, கவிதை தமிழாக, இன்ன பிற வகைகளில் எப்படியெல்லாம் தமிழ் திராவிட இயக்கத்தால் வளர்க்கப்பட்டது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு பகுதியுமே பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.